நமது உள்நாட்டில் அதிகம் பயணிகள் பயன்படுத்தும் ஒரு போக்குவரத்து துறை என்றால் அது ரயில்வே துறை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிக மக்கள் நெருக்கடியாக பயணிப்பதும் இந்த ரயில்வே துறையில் தான். எனவே அங்குதான் பாதுகாப்பும் அதிகம் தேவைப்படுகிறது. இந்த ரயில்வே துறைக்கு பாதுகாப்பாக அளிப்பது ரயில்வே போலீஸ் உண்டு என்று அனைவருக்கும் தெரியும். ரயில்வே புரொடெக்ஷன் ஃபோர்ஸ் என்று ஒன்று உண்டு. அது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. ஆனால் கோரஸ் என்ற ஒரு பாதுகாப்பு அமைப்பு, அதிரடி கமாண்டர்கள் கொண்ட ஒரு அமைப்பு உண்டு என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ரயில்வே துறைக்கும் ரயிலில் பயணம் செய்யும் ஒவ்வொரு பயணிகளுக்கும் இந்த அமைப்பு பாதுகாப்பு அளிக்கிறது. இதன் பங்களிப்பு என்ன? வாருங்கள் பார்ப்போம். இந்தியாவின் கோரஸ், இந்திய ரயில்வேயின் கமாண்டோ பிரிவுதான் கோரஸ். இந்த கோரஸ் இந்திய ரயில்வேயின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த கோரஸ். நாட்டில் பயணிகள் அதிகம் பயன்படுத்துவது ரயில்வே துறையைத்தான் அனைவரும் தெரிந்ததுதான். இன்றும் நம் நாட்டில் தேவைக்கு ஏற்ற அளவு ரயில்கள் இயக்கப்படுகின்றனவா என்றால் கேள்வியே மிஞ்சும். ஆனால் அதற்கு அரசு முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. மத்திய அரசு முழு மூச்சில் தங்கள் செயல்திறனை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. அது நமக்கு கண்கூடாக தெரியவும் செய்கிறது. சுதந்திரமடைந்து எழுபது ஆண்டுகளாகியும் பயணங்கள் என்பது துன்பங்கள் நிறைந்த ஒரு அனுபவமாக இருந்து வந்த இந்தியாவின் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் இன்று ரயில் போக்குவரத்துகள் சாத்தியப்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு என்றால் அது மிகையல்ல. அதற்கு பல சாகசங்களையும் மத்திய அரசு செய்திருக்கிறது. சாகச செயல்களிலும் மத்திய அரசு இறங்கியது என்பதும் நிதர்சனம். மிக பள்ளத்தாக்கான பகுதிகளிலும் மிக உயரமான மலை பகுதிகளிலும் நமது ரயில்வே பயணத்தை சாத்தியமாக்க நினைத்ததின் விளைவுதான் இன்று மிக நீண்ட சுரங்கப்பாதை கொண்ட ரயில்வே பாதைகளும் மிக உயரமான ரயில்வே பாலங்கள் கொண்ட ரயில்வே பாதைகளும் நமது இந்தியாவின் சாதனையாக இன்று மாறியிருக்கிறது, சாதனைகளில் இடம்பெற்றிருக்கிறது. ஏன் உலக சாதனைகளிலும் இந்தியா இன்று இடம்பெற்றது என்றால் அது ஆச்சரியமல்ல. இவ்வளவு வளர்ச்சியும் முன்னேற்றமும் ரயில்வே துறை காணும் போதும், மாநிலங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வளர்ச்சி காண வைக்கும் போதும், அதன் காரணமாக பல பல தீவிரவாத செயல்பாடுகள் கொண்ட தீவிர நோக்கங்கள் கொண்ட போராட்ட அமைப்புகள் ஆயுதங்களை ஒப்படைத்து அரசிடம் சரணடைந்தார்கள் என்பது ஆச்சரியப்படுத்துகின்ற ஒன்று. இவர்கள் முன்பிருந்த அவலங்களை கண்டு மனம் நொந்து கொதிப்படைந்து போராட துணிந்தவர்கள். இன்றைய மாற்றங்களையும் அரசின் அக்கறையான செயல்பாட்டையும் நம்பி இவர்கள் அரசு செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் ஆயுதங்களை வைத்து சரணடைந்தார்கள் என்பதும் உண்மை. ஆனால் இன்றும் அந்நிய நாடுகளின் கைக்கூலிகளாக செயல்படும் அமைப்புகள் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் எல்லையோரங்களில் ஒளிந்தும் மறைந்தும் செயல்படுகிறது என்பதும் சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயமே. மட்டுமல்ல, பொதுமக்கள் அதிகம் போக்குவரத்திற்கு பயன்படுத்தும் ரயிலை தங்கள் சுய லாபங்களுக்காக இந்த அமைப்புகளோ அல்லது தனிமனித சக்தியோ அல்லது அந்நிய நாடுகளில் உள்ள சக்திகளோ இங்கு தூண்டுதலின் பேரில் பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதிலும் மத்திய அரசு முன்னெச்சரிக்கையோடு யோசிக்கிறது. அதற்காகத்தான் மத்திய அரசு அந்த மாநிலங்களில் போக்குவரத்தில் பல புரட்சிகள் செய்த கையோடு அதன் பாதுகாப்பிற்கும் பலம் சேர்க்கும் வகையில் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டும் நமது இந்திய ரயில்வே உருவாக்கியதுதான் இந்த இந்த கமாண்டோ பிரிவான coras எனும் அமைப்பு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரயில்வேயின் கமாண்டோ பிரிவாக coras என்னும் அமைப்பை நமது ரயில்வே துறை உருவாக்கியது. செயல்பாடுகள் எப்படி என்று பார்ப்போம். மக்களின் பாதுகாப்பிற்கும் ரயில்வே துறை எதிர்கொள்ளும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளவும் ரயில்வேயின் சுமூகமான செயல்பாட்டிற்கும் அதிரடியான நடவடிக்கைகளுக்கும் இது உருவாக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு ஏற்படும் அபாயத்தை தடுக்கவும் பயணிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அதிரடியாக களமிறங்கி செயல்படவும் ரயில்வே சொத்துகளுக்கு இழப்பு அல்லது சேதம் ஏற்படும் நேரங்களில் அதிரடியாக நடவடிக்கைகளில் இறங்கி அவற்றிற்கு தீர்வு காணவும் பயணிகளுக்கோ அல்லது ரயில்வே ஊழியர்களுக்கோ எதிரான தாக்குதலின் போது இந்த படை களமிறங்கி செயல்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரயில் போக்குவரத்திற்கு தடையாகவோ பயணிகளை சிறைப்படுத்தினாலோ தீவிரவாத செயல்பாடுகள் கொண்டவர்களின் நடவடிக்கைகள் போன்றவற்றிலும் அல்லது பணைய கைதிகளாக வைப்பதுடன் ரயில்வே கடத்துவது போன்ற செயல்களில் ஈடுபட்டாலோ இப்படை அதிரடியாக களமிறங்கும். விபத்து மற்றும் இயற்கை பேரிடர்களின் போதும் அசாதாரணமான இயற்கை அல்லது செயற்கை சூழல்கள் ரயில் பயணத்திற்கோ ரயிலுக்கோ நேரும் போதும் இரட்சகனாக மின்னல் வேகத்தில் இந்த படைகள் களமிறங்கும். இந்த செயல்பாடுகளுக்காக அவர்களின் செயல்திறன் மேம்படுத்தும் வகையிலும் தயார் நிலையில் வைப்பதற்கும் மிக கடினமான பயிற்சிகள் இவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. உடல் அளவிலும் மனதளவிலும் தயார் செய்கிறார்கள் பயிற்சியின் போது இந்த கமாண்டோக்களை. புல்லட் ப்ரூஃப் உடைகள், தலைக்கவசம், அதிநவீன ஆயுதங்களுடன் தனித்துவமான சீருடையும் இவர்களுக்குண்டு. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் தந்திரங்கள், ஆபத்தான நேரங்களில் திடீரென ஏற்படும் சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவும் அதிரடி முடிவுகள் எடுத்து செயல்படவும் இவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அதிநவீன தொழில் தொடர்பு சாதனங்களுடன் மீட்புப் பணிகளுக்கு தேவையான நவீன பொருட்களும் உபகரணங்களும் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கென்ற தனி போக்குவரத்து ஏற்பாடுகளும் அரசு வழங்குகிறது. எந்த சூழலையும் கையாளும் திறன் பெற்றவர்களாகவும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடி முடிவெடுத்து செயல்படும் திறன் கொண்டவர்களாகவும் இவர்களை உருவாக்குகிறார்கள். ஏனெனில் ஆயிரக்கணக்கான பயணிகளின் இரட்சகர்கள் என்ற மனநிலையை இவர்களிடம் உருவாக்கி அதற்கான தயார் நிலையிலும் மனநிலையிலும் இவர்களை எப்போதும் வைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்டில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பிற்கு ஹரியானா மாநிலத்தில் ஜெகதாரி நகரில் அதி நவீன வசதிகளுடன் கூடிய புதிய பயிற்சி மையம் உள்ளது. கமாண்டோக்களின் கண்காணிப்பிற்காக எல்லா ரயில் நிலையங்களையும் இணைத்தபடி ஒரு நீண்ட சங்கிலி தொடர் போன்ற சிசிடிவி கேமராக்களின் அமைப்பும் உண்டு. லோ லோக்கல் ஸ்டேஷன்கள் முதல் railway police, railway protection force, மத்திய கண்காணிப்பு மையங்கள், பிரிவு அலுவலகங்கள் என அனைத்தையும் இந்த கேமரா சங்கிலி தொடர் போல இணைக்கிறது. இந்த கேமராக்களின் நேரடி காட்சிகள் பாதுகாப்பு சவால்களை கண்டறியவும் கண்காணிக்கவும் தயார் நிலையில் இந்த கமாண்டோக்களை வைத்திருக்கவும் முன்னெச்சரிக்கையாக செயல்படவும் ஏற்றவாறு இவற்றின் திட்டங்களும் செயல்பாடுகளும் தகவல் பரிமாற்றங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன.
இன்றைய சூழலில் ரயில் பயணங்களின் பாதுகாப்பு சம்பந்தமாக முக்கியமான பங்கு இந்த கோரஸ் எனும் இந்த அதிரடிப்படை கமாண்டோக்கள் அளிக்கின்றன என்றால் அது மிகையல்ல. தனித்துவமான பயிற்சி முறைகள், செயல்பாட்டு முறைகள் என நவீனமான உபகரணங்களும் தகவல் தொடர்பு சாதனங்களுடன் இந்த கோரஸ் கமாண்டோக்கள் எப்பேற்பட்ட சவால்களையும் சமாளிக்க தயார் நிலையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் போன்ற வடக்கு கிழக்கு மாநிலங்கள் இவை எப்போதும் செயல்பாட்டில் இருக்கும் போதும் நாட்டில் முக்கியமான ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தும் பகுதிகளிலும் கோரஸ் எனும் இந்த அதிரடிப்படை கமாண்டோக்கள் உண்டு. நக்சல் அல்லது தீவிரவாத செயல்பாடுகள் கொண்ட இயக்கங்களின் நடவடிக்கைகள் உண்டு என்று கருதப்படுகின்ற மாநிலங்களில் இவை அதிகம் செயல்பாட்டில் உண்டு என்றாலும் நாட்டின் எந்த பகுதியிலும் வெகு விரைவில் சென்று சேர்வதற்கும் நடவடிக்கை மேற்கொள்வதற்குமான எல்லா வசதிகளும் இவர்களுக்கு உண்டு. ரயில் பயணிகளின் பாதுகாப்பில் முக்கிய அங்கம் இந்த கோரஸ் என்பது பலருக்கும் தெரியாது என்றாலும் அதுதான் உண்மை. இப்போது புரிகிறதா கோரஸ் என்னும் நமது ரயில்வே துறையின் அதிரடிப்படை? எனவே இந்த கோரஸ் மிக பாதுகாப்பான ரயில் பயணங்களுக்கு உங்களுக்கு உங்களை அறியாமலேயே உங்களுக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. இந்திய ரயில்வே துறையின் மிக பெரிய அதிரடிப்படை கமாண்டோக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நமது பயணங்கள் சொகுசாகவும் மிக வேகமாகவும் கண்ணுக்கினிய காட்சிகள் கொண்டதாகவும் இருக்கும்போது பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது அரசு நமக்கு எத்தகைய பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் நாம் அறிந்திருக்க வேண்டும். மட்டுமல்ல, நம் பாதுகாப்பிற்காக இதுபோன்ற பாதுகாப்பு அமைப்புகள், அதில் செயல்படும் வீரர்கள் எந்த அளவு நமக்காக உழைக்கிறார்கள் என்பதும் நாம் அறிந்திருக்க வேண்டும். கோரஸ் என்பது கமாண்டோ ஃபார் ரயில்வே செக்யூரிட்டி. அனைத்து ரயில் பயணிகளுக்கும் கோரஸின் பாதுகாப்பில் பயணங்கள் இனிதாகவே அமையட்டும்.